ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டுறதுக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதே சமயத்தில் ஒரு செயலை செஞ்சு ஏன்டா செஞ்சோம், இது நமக்கு தேவையா அப்படின்னு நினச்சி சொல்லி மனசை வருந்த வைக்கிறதுக்கு உண்டான கிரகம், மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் உங்களுக்கு வந்து கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு இறைவன் இந்த கிரகங்களுக்கு விதிச்ச விதி இதுதான். அந்த கிரகங்களை உங்களுக்கு கண்டிப்பாக செய்யும். லாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட லாபத்தை கொடுப்பார் சூரிய பகவான். ஆனால் காலப்போக்கில் டக்குன்னு பிடுங்கி வேற பக்கம் கொடுத்துருவாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா லாபாதிபதியே பாதகாதிபதியாக வருவதால் உங்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கையில் கிடைச்சும் அதை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழலில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பேராசையால் அது வந்து அது மாறி போகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது மாரகத்தை செய்யும். எப்படி மாரகத்தை செய்யும்? தேவையில்லாமல் தம்பிக்கு ஒரு விஷயம் செஞ்சேன், தேவையில்லாமல் நம்ம சகோதர உறவுக்கு ஒரு விஷயம் செஞ்சோம், தேவையில்லாமல் நம்ம குடும்பத்தில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சுட்டு இது ஏன்டா இந்த விஷயத்தை செஞ்சோம், அவசரப்பட்டு செஞ்சிட்டோமே அப்படின்னு மன வருந்த வைக்கிது பார்த்தீங்களா? இதுதான் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இரண்டு விஷயத்தையும் கொடுக்கறதுக்குண்டான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் செவ்வாய். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு யோகமாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் செய்தே ஆக வேண்டுங்கிறது பிரபஞ்ச விதி. அப்போ இந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை, உணவுப் பொருட்களை நம்ம வந்து அதிகமாக நீங்கள் வாங்கி நீங்கள் வீட்டில் ஸ்டாக் வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பாதகம் மாரகங்கிற விஷயம் வந்து அப்படியே டெய்லி அரங்கேறி கொண்டே இருக்கும். அப்போ இது என்ன செஞ்சால் சரியாக வரும்? முதல்ல வந்து நம்ம செய்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி தானாக உருவாவது அல்ல, நம்ம செய்கிற செயல்பாடில் தான் இந்த கஷ்டங்கள் நஷ்டத்துக்கு உண்டான விஷயத்தை நம்ம தான் ஏற்படுத்துவோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் செவ்வாய் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி அதை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு வரலாம்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டு சமையல் அறையில் வந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய தேங்காய், கோதுமை மாவு, கோதுமையில் செய்த பொருட்கள், சப்பாத்தி பூரி போடணும்னு ஆசைப்பட்டோம், நீங்கள் மளிகையில் லிஸ்ட் போடும்போது சப்பாத்தி மாவு 10 கிலோன்னு போட்டு வைக்கக்கூடாது. எல்லா பொருளும் நீங்கள் நிறையா வாங்கிக்கிங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த பாதகம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்னன்னைக்கு தேவை எவ்வளவு தேவையோ அதற்கு ஏற்றாற் போல போய் நீங்கள் கடையில் வாங்கி அதை நீங்கள் வந்து உணவாக தயார் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு டிஸ்போஸ் பண்ணும் பொழுது அங்கே உங்களுக்கு பாதகம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த கிரகங்கள் செய்யாது. சரி, சூரியன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோதுமை மாவு, கோதுமையில் செய்த பொருட்கள் அனைத்துமே சம்பா ரவை, சம்பா கோதுமை எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே சூரியன் சம்பந்தப்பட்ட ஆதிக்கத்துக்குள்ள உண்டான பொருள். இந்த பொருட்களை நீங்கள் வந்து சமையலறையில் நிறைய வாங்கி வைக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எல்லா காய்கறியும் நிறைய வாங்குங்க. கேரட் அப்படிங்கிறத ஒரு அளவாக வாங்குங்க, ஒரு 1/4 கிலோ வாங்குங்க போதும். விலையை கம்மியாக கிடச்சிங்கிறதுக்காக 2 கிலோ வாங்கி ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சிடாதுங்க. வச்சுட்டு டெய்லி நம்ம யூஸ் பண்ணலாம்னு யூஸ் பண்ணும்போது அது பிரச்சனையை கொடுக்கும்.
பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட பொருட்களையும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்பந்தப்பட்ட பொருள். செவ்வாய் அப்படின்னாச்சுனாலே துவரம் பருப்பு. நம்ம என்ன பண்ணுவோம்னா மளிகை லிஸ்ட் போடும்போது எல்லா பொருளையும் எழுதுவோம். துவரம் பருப்பு ஒரு 5 கிலோ அப்படின்னு எழுதி வைப்போம். அப்படி எழுதக்கூடாது. எல்லா பொருளையும் 5 கிலோ 10 கிலோ வாங்குங்க. யோகமான பொருளை நிறைய வாங்கி வைங்க. இது பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யக்குண்டான பொருள்ல இதை வந்து அளவோடு வாங்குங்க. துவரம் பருப்பு ஒரு வாரத்துக்கு 1 கிலோ போதுமா? போதும். ஒரு வாரத்துக்குள்ளே அதை காலி பண்ணிவிட்டு மறுபடியும் வாங்குற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு மாத லிஸ்ட்டில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வாங்கி வைக்கும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்க. மீதி பொருட்கள் பாதகமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கும். யோகமான பொருள் நிறையா இருந்துச்சுன்னா அது யோகத்தை கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கு தேவை உள்ள பொருள். பாதகத்தையும் மாரகத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான பொருளை வந்து நீங்கள் நிறைய வாங்கி வைக்கும்போது நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு எடுத்துட்டு மீதி அங்கே ஓரமாக வச்சிருவீங்க. சமையல் அறையிலிருந்து அது தூங்காது, பாதகத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் பாதகம் சம்பந்தப்பட்ட, மாரகம் சம்பந்தப்பட்ட, செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பொருட்களை சமையல் அறையில் வந்து நிறைய வாங்கி வைக்காதுங்க. சமையல் அறையில் மட்டும் வாங்கி வைக்காமல் இருந்தால் போதுமா? லாபத்துக்கு அதிபதியாக வர்றாரா சூரியன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பூஜை அறையில் உள்ள குத்து விளக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், குத்து விளக்கு அப்படிங்கிறது சிம்பிளாக வச்சு வழிபாடு செய்கிறத விட்டுட்டு 6 அடி உயரத்துக்கு ஏன் உயரத்துக்கு வைக்கணும்னு சொல்லி வச்சுருப்போம். வச்சு பெரிய விளக்காக வச்சு வழிபாடு இறைவனுக்கு பூஜை போடுவோம். அது உங்களுக்கு வந்து பூஜை அறையிலிருந்து பாதகத்தை தூண்டி கொண்டிருக்கும். சரி, செவ்வாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா பெட்ரூமில் சம்மந்தப்பட்ட அமைப்பில் கனெக்ட் பண்ணி பாருங்கள். செவ்வாய்னா வந்து வந்து பெட்ரூம் சம்மந்தப்பட்ட அமைப்புக்கு அதிபதினு வைங்களாம். அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம அங்கே தூண்டிக்கொண்டே இருப்போம். எப்படி தூண்டுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரம் வந்து தூங்கும்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம் லைட் போடுவோம்ல, அது வந்து நீங்கள் வந்து சிகப்பு கலரில் போட்டுறக்கூடாது. ஏன்னா அது வந்து செவ்வாய் உங்களுக்கு வந்து மாரகத்தை தூண்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு 2க்கும் 7 கூடிய வந்தால் செவ்வாய், 2ஆம் இடங்கிறது குடும்பம், 7ஆம் இடங்கிறது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட அமைப்பு. அப்போ பெட்ரூமில் போய் நம்ம அந்த லைட்டை போட்டு வச்சோம் அப்படின்னாச்சுன்னா அங்கே கடக்குன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. பாதகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இங்கே சூரிய பகவான் தூண்ட ஆரம்பிச்சிருவார். ஏன்னா சூரியனுக்கும் சிகப்பு சார்ந்த விஷயம் உள்ளே வந்துடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயம் செவ்வாய், இந்த 2 கிரகம் சேர்ந்து கும்மி அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் நீங்கள் தவிர்ப்பது சிறப்பு. அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை, யோகமான பொருட்களை நிறைய வாங்கி வைங்க. அது யோகம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொடுத்து கெடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்கிற பாதகத்தையும் ஏண்டா செஞ்சோம் அப்படின்னு நினச்சி வருந்த வைக்கிற மாரகம் சம்பந்தப்பட்ட அந்த 2 கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை, உணவுப் பொருட்களை மட்டுமல்ல, அந்த கிரகங்களுக்கு என்னென்ன காரகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வருதோ அதை உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் வாங்கி வைங்க. அதை வாங்கி ஸ்டாக் வச்சு தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அப்படி ஸ்டாக் வச்சு செய்யும்போது உங்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும்.
உதாரணமாக சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். சூரியன் அப்படின்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள், அப்பா சார்ந்த உறவுகள் உங்கள் லக்கணத்துக்கு அது லாபமாக வருது. அதே சமயத்தில் பெரியப்பா, பெரியம்மா, பெரிய அக்கா, பெரிய அண்ணன் போன்ற உறவுகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கும் ராசிக்கும் 2க்கும் 7 கூடிய அமைப்பு. உங்கள் குடும்பத்தில் உள்ள செவ்வாய் அப்படின்னா ரத்தம் சார்ந்த உறவுகள். அப்போ சகோதர உறவுன்னு எடுத்துக்கங்களா, சகோதர உறவு. அதே சமயத்தில் கணவன் அல்லது மனைவி சார்ந்த உறவுகள், இந்த ரெண்டுக்குமே செவ்வாய் பகவான் அதிபதியாக வர்றாரு. இந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து நல்லது நடந்திருக்கான்னு பாருங்கள். சகோதரர்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஏண்டா செஞ்சோன்னு நீங்கள் மனசை உடஞ்சிருப்பீங்க. அதே சமயத்தில் அப்பா போன்ற உறவு, அப்பாவும் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாரா? கண்டிப்பாக. இந்த பிறப்பின் அமைப்பில் சூரிய பகவான் உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்வார் அப்படின்னாச்சுனாலே முதல்ல தந்தை தான் அந்த விஷயத்தை செய்வார். எப்படி செய்வார்? உங்ககிட்ட இருக்கிற லாபங்களை, நீங்கள் சம்பாதிச்ச பொருட்களை, நீங்கள் சம்பாதிச்ச அனைத்து விஷயங்களையுமே உங்ககிட்ட இருந்து வாங்கி அந்த சூரியன் உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து எங்கே உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த வீடு எந்த உறவாக வருதோ அந்த உறவுகிட்ட உங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருப்பாரு. அது பாதகம் தானே? உங்ககிட்ட இருக்கிற லாபத்தை தானே வாங்கி அங்கே கொடுக்குறாரு. நீங்கள் திருப்பி கேட்க போகும்போது என்ன சொல்லுவார் தெரியுமா? அதெல்லாம் தருவாப்பா, நம்ம அண்ணன் தானே, நம்ம அக்கா தானே, நம்ம தங்கச்சி தானே, தந்துடுவாங்க, சத்தமெல்லாம் இருமா, இப்படி சொல்லி உங்களை சமாதானப்படுத்தி விட்டு அவருக்கு 1000 காலம் முடிஞ்சேன்னு கிளம்பிடுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்பா கொடுத்த காசு ஏன் காசு கொடுன்னு சொல்லி அங்கே கேட்டு சண்டை போட்டு, இதுதான் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அடியேன்னு உணர்ந்தது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் தெளிவாக சொல்கிறேன். பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாரும் ஒவ்வொரு வகையில் எடுக்கிறாங்க. நான் என் அன்னைகிட்ட கேட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ வேறு எங்கேருந்து உருவாகாது, நம்ம தான் வீட்டுக்குள்ளே உருவாக்குவோம். அது உணவு மூலமாகவோ செய்கிற செயல்பாடு மூலமாகவோ பேச்சு மூலமாகவோ நம்ம தான் உருவாக்குவோம். அப்போது நம்ம அதிகமாக நம்ம விரும்பி ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு சாப்பிட்றது உணவு தானே, அந்த உணவில் ஒரு பரிகாரம் எடுக்கணும். இந்த உணவு மூலமாக இந்த 4 செவத்துக்குள்ளே ஒரு பரிகாரத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டதுக்கு விளைவாக எனக்கு அன்னை எனக்கு கொடுத்த விஷயம் அதைத்தான் உங்களுக்கு நான் பரிகாரமாக கொடுக்குறேன். இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருட்களை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறதை விட அன்னன்னைக்கு நீங்கள் வாங்குறீங்க, அதை சமையலாக்குறீங்க, சாப்பிட்றீங்க, டிஸ்போஸ் பண்ணிடுறீங்க, மேலே முடிஞ்சு போச்சு. டிஸ்போஸ் பண்ணினீங்க அப்படின்னாலே அங்கே வந்து பாதகம் மாரகத்தை நீங்கள் கழிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூரியனால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் லாபங்களாகவே இருக்கும், பாதகமாக செயல்படாது. செவ்வாயால் கிடைக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு உண்டான வருமானம், கணவன் மனைவி சந்தோஷம்னு எடுத்துக்கங்க, எல்லாமே எடுத்துக்கங்க, A to Z. செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய விஷயத்தை மாரகமாக கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் முழுமையான யோகமாக கொடுப்பார். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியது. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.